தனுசிகா அப்புத்தல இருந்து வாரா. ரெண்டு கண் இமைக்கு மேலேயும் ரெண்டு பரு இருக்குது. தலை குத்து சரியான.
கண்ணாடி எடுங்க, கண்ணை மூடுங்க. எங்க இருக்கு பாரு? என்ன செய்யுது கண்?
கண் வலி.
வலிக்குது. எவ்வளோ காலம் இது?
4 மாதம்.
4 மாசம். கண்ணை மூடுங்க. எந்த கண்? ரெண்டு கண்ணும் கண்ணை மூடுங்க. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது leave right now in Jesus name. இப்பொழுதே 4 மாதங்களாக இந்த கண்ணி மேலே இருக்கிற கட்டிகள் மறைந்து போவதாக, கண்களில் இருக்கிற வலி நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். பாருங்க, இப்ப கண் நோவுதாண்டு.
இல்லை.
கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க டிஷ்யூவால். கண் நோவுதாண்டு பாருங்க.
ம்.
கண்ணோ எல்லாம் போயிட்டு இந்த கட்டி இருக்காண்டு பாருங்க. கட்டியை தேடுறா. இப்ப பாருங்க, அந்த கட்டி இருக்காண்டு போயிட்டு. 4 மாதங்களா கண்ணில் இருந்த கட்டியும் போயிட்டு வலியும் போயிட்டு. கர்த்தர் நல்லவர். ஓகே.